சூப்பர் ஸ்டார் rajinikanth நடித்துள்ள kabali படத்தின் ரிலீஸ் தேதி நெருங்க நெருங்க இந்த படம் குறித்து ஆச்சரியமான செய்திகள் வெளியாகிக் கொண்டே இருக்கின்றது. இந்நிலையில் இந்த படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ள மெட்ராஸ் புகழ் Rithikaவின் கதாபாத்திரம் இதுவரை ரகசியமாக வைக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது அந்த கதாபாத்திரம் குறித்து செய்திகள் வெளியாகியுள்ளது. Rithika இந்த படத்தில் மீனா என்ற மலேசிய தமிழ் பெண் கதாபாத்திரத்தில் நடித்திருப்பதாகவும் அவர் சிறு வயதில் பள்ளி படிப்பை நிறுத்திவிட்டு போதை மருந்து விற்கும் தொழிலை செய்யும் கதாபாத்திரத்தில் நடித்திருப்பதாகவும் rajinikanthஐ படம் முழுவதும் எதிர்க்கும் ஒரு கதாபாத்திரம் அவருக்கு கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் இயக்குனர் ப ரஞ்சித் சமீபத்தில் அளித்த பேட்டி ஒன்றில் கூறியுள்ளார். அதேபோல் rajinikanthஇன் மகளாக நடித்திருக்கும் தன்ஷிகா rajinikanthக்கு எதிரான கேங்ஸ்டரில் இணைந்து அவரை எதிர்க்கும் கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். Kabaliயில் நடித்துள்ள மூன்று பவர்ஃபுல் பெண் கதாபாத்திரத்தில் இரண்டு பெண் கதாபாத்திரங்கள் rajinikanthஐ எதிர்க்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.